ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதை செய்ய முடிந்த செயல். இந்த தலைப்புல இருக்க போகுது. ஒரு மாமரத்துல ஏராளமான குரங்குகள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து அந்த கிளையை பிடிச்சிக்கிட்டு ஊஞ்சல் ஆடிட்டு இருக்கு. அந்த பக்கமா ஒரு நாய் வருது. குரங்குகள் எல்லாம் இப்படி ஊஞ்சல் ஆடிக்கிட்டு இருக்கு. இது பார்த்துட்டு நம்மளும் இந்த மாதிரி ஊஞ்சல் ஆடணும்னு அதுக்கு ஒரு ஆசை வருது. அதனால அது கொஞ்ச நேரம் அங்க வெயிட் பண்ணி அந்த குரங்குகள் வந்ததுக்கு அப்புறம் தன்னோட ஆசையை அந்த குரங்குகள் கிட்ட தெரிவிச்சு அவங்க நமக்கு உதவி செய்வாங்கன்னு நினைச்சிட்டு நாய் ரொம்ப நேரமா அங்க வெயிட் பண்ணிட்டு இருக்குது. கொஞ்ச நேரத்துல குரங்குகள் எல்லாம் ஊஞ்சல் ஆடிட்டு மரத்தை விட்டு கீழே இறங்குது. அந்த நேரத்துல இந்த நாய் குரங்குகளை சந்திச்சு, குரங்குகளே, நீங்க மட்டும் மாமரத்துல ஏறி அழகா ஊஞ்சல் ஆடுறீங்க, நானும் உங்களை மாதிரி ஊஞ்சல் ஆடணும்னு ஆசைப்படுறேன், நீங்க தான் எனக்கு அதுக்கு உதவுவீங்கன்னு நம்புறேன் அப்படின்னு சொல்லி நாய் சொல்லுது. நாயோட பேச்சை கேட்ட குரங்குகள் எல்லாருக்கும் ரொம்பவும் வியப்பா இருக்கு. நாயே, நாங்க மரத்தை பிடிச்சிட்டு ஊஞ்சல் ஆடிட்டு இருக்கோம், எங்களை மாதிரி உன்னால எப்படி ஊஞ்சல் ஆட முடியும்னு நினைக்கிற, அது உன்னால முடியாது அப்படின்னு சொல்லி குரங்குகள் சொல்லுது. குரங்குகளே, நான் உங்களை மாதிரி மரக்கிளையில ஊஞ்சல் ஆடணும்னு முடிவு செஞ்சுட்டேன், நீங்க ஊஞ்சல் ஆடுறதுக்கு எனக்கு உதவி செய்யுங்க, அது போதும் எனக்கு அப்படின்னு சொல்லி நாய் சொல்லுது. நாய் ரொம்பவும் பிடிவாதம் பிடிக்கிறது. இந்த குரங்குகள் எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து ஒரு ஆலோசனை போடுறாங்க. அதுக்கப்புறம் நாயை பார்த்து, நாயே, நீ கண்டிப்பா ஊஞ்சல் ஆடணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுற, உன்னுடைய பிடிவாதத்தை நாங்க தடுக்கவா முடியும், அதனால உனக்கு உதவி செய்யலாம்னு முடிவு பண்ணிட்டோம். நாளைக்கு காலையில இதே மரத்தடிக்கு வா, உன்னோட விருப்பப்படி நாங்க உனக்கு ஊஞ்சல் ஆட்டி விடுறோம் அப்படின்னு சொல்லி குரங்குகள் எல்லாம் சொல்லுது. குரங்குகள் இப்படி சொன்னதும் நாய்க்கு ரொம்பவும் சந்தோஷம். குரங்குகள் எல்லாத்துக்கும் நன்றி சொல்லிட்டு நாளைக்கு காலையில நான் இங்க வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப உற்சாகமா அங்கிருந்து அந்த நாய் போகுது. அதுக்கப்புறம் குரங்குகள் எல்லாம் விடை பெற்றுட்டு அவங்களும் தங்களோட இருப்பிடத்துக்கு போறாங்க. மறுநாள் நாய் இந்த குரங்குகள் எல்லாம் வர்றதுக்கு முன்னாடியே மரத்தடிக்கு வந்து நிக்குது. கொஞ்ச நேரத்துல குரங்குகள் எல்லாம் கூட்டமா வந்து சேருது. அதுங்க கையில ஒரு நீளமான கொடியும் இருக்கு. குரங்குகளை பார்த்து துள்ளி குதிக்குது நாய். குரங்குகளை, வாங்க வாங்க, உங்களுக்காக நான் எவ்வளவு நேரமா காத்துட்டு இருக்கேன், நீங்க வர்றதுக்கு முன்னாடி இங்க இருக்கேன் அப்படின்னு சொல்லி நாய் சொல்லுது. நாயே, உன்னோட ஆர்வத்தை நான் எங்களால புரிஞ்சுக்க முடியுது, நீ ஒருபோதும் கவலைப்பட வேண்டாம், இதோ நாங்க வலுவான கொடி ஒண்ணு எடுத்துட்டு வந்திருக்கோம். இந்த கொடியோட ஒரு முனைய உன்னோட இடுப்புலையும் மற்றொரு முனைய அந்த மாமரத்தோட கிளையில எங்கேயாவது நம்ம கட்டிடுவோம், அதுக்கப்புறம் நாங்க உன்னை ஊஞ்சல் ஆட்டி விட்டா உனக்கு எளிமையா இருக்கும்னு சொல்லி குரங்குகள் சொல்லுது. உடனே குரங்குகளை பார்த்து இந்த நாய் என்ன சொல்லுதுன்னா, ரொம்ப அற்புதமான யோசனை சொல்லியிருக்கீங்க, உங்களுக்கு அளவுக்கு மூளைங்க யாருக்கும் இல்லைன்னு நினைக்கிறேன், ஊஞ்சல் ஆடுறதுக்கு இப்படி ஒரு அரிய யோசனை சொல்லி நீங்க என்ன ரொம்ப சந்தோஷப்படுத்திருக்கீங்க, உடனே நீங்க சொன்னதை செய்யுங்கன்னு சொல்லிட்டு குரங்குகள் கிட்ட இருந்து நாய் வாங்கி நாய் தன்னோட இடுப்புல ஒரு கயிறையும் மறுமுனைய அந்த மாமரத்துல கட்டிருச்சு. இப்போ குரங்குகள் எல்லாத்தையும் நாயை ஆட்டி விடுது. நாயும் நல்லா கொஞ்ச நேரமா அந்த ஊஞ்சல ஆடிக்கிட்டே இருக்கு. நேரம் ஆக ஆக நாயோட வயிற்றுல கொடி ரொம்பவும் இறுகிக்க ஆரம்பிக்குது. குரங்குகளை என்ன மன்னிச்சிருங்க, கொடி ரொம்பவும் இறங்குது, அதனால போதும் ஊஞ்சலை நிப்பாட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு நாயும் சொல்லுது. நாயே, நீ தானே ஊஞ்சல் ஆடணும்னு ஆசைப்பட்ட, உன் மனசு இருக்க ஆசை எல்லாம் நிறைவேறுற வரைக்கும் நீ நல்லா சந்தோஷமா ஊஞ்சல் ஆடு, நாங்க அதை பார்த்து ரசிக்கிறோம் அப்படின்னு சொல்லி குரங்குகள் சொல்லுது. குரங்குகளே, நானும் ரொம்ப மகிழ்ச்சியா தான் இருக்கேன், நீங்களும் மகிழ்ச்சியா தான் இருக்கீங்க. ஆனா இப்படி நீங்க தொடர்ந்து வயிற்றுல இறுக்கி கட்டிட்டு இருக்கிறத ஆட்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா எனக்கு உயிரே போயிடும், ரொம்பவும் இறுகி மரக்கிளை சிக்கிக்கும் அப்படின்னு சொல்லி இந்த நாய் குரங்குகள் கிட்ட சொல்லுது. நாயே, இப்பதான் உனக்கு புரியுதுல, இப்பதான் நீ எங்க வழிக்கு வந்திருக்க, உன்னால செய்ய முடியாத காரியத்தை நீ செய்யணும்னு நினைச்ச, அதனோட பயனை இப்ப நீ உணர்ந்துட்டல அப்படின்னு சொல்லி குரங்குகள்லாம் சொல்லுது. ஆமான்னு சொல்லிட்டு நாய் அதுக்கப்புறம் தலை குனிய ஆரம்பிக்குது. இதோட கருத்து என்னன்னா, நம்மளால செய்ய முடியற செயல்களை மட்டும்தான் நம்ம செய்யணும் அப்படிங்கிறது. இதோட இந்த கதை முடிஞ்சது.